அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கான பதிவில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஓதிய நாள்லையே இரவுலையே இதற்கான பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் பெரிய ஹாஜத் வச்சுருக்கீங்களோ, ஒரே நாளில் கபூல் ஆகணும், சக்தி மிகுந்த அமலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த அமலை செய்ய நீங்கள் நேரம் ஒதுக்கினால் போதுமானது. அல்ஹம்துலில்லா, பெரிய ஹாஜத்தையும் நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அதாவது இப்போ ஒரு பெரிய வேலை கிடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கான நற்செய்தி இன்று இரவுக்குள்ளே வரும். நீங்கள் திருமண பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முடிவு வரணும் அப்படின்னா அது கிடைக்கும். ஒரு நிறைய பணம் கிடைக்கணும், ஒரு அவசர உதவிக்கு பணம் வேணும் அப்படின்னா இதை ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் இதற்கான பதில் இன்னைக்கு கிடைக்கும். இன்னும் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய ஹாஜத் இருக்குது, அது சரியா தவறா அந்த முடிவை நாங்கள் எடுக்கலாமா வேணாமா, அதாவது இந்த திருமணத்துக்குள்ளே போகலாமா வேணாமா, இந்த வேலைக்கு போகலாமா வேணாமா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய தொடங்குறீங்க அப்படின்னா அதற்கான முடிவு உங்களுக்கு கிடைக்கணும். அது நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்க விரும்பினாலும் சரி, அல்லது உடனே எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த அமலுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கினால் போதுமானது. எனவே இன்றைக்கு மிகச்சிறப்பான ஒரு புதன்கிழமை, இந்த நாளில் இந்த அமலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ரொம்ப குட்டி திக்ரு தான், ஆனால் எட்நூற்றி எழுபத்தி நாலு முறை நம்ம ஓதி முடிக்கணும். இப்போ இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு, இதை தூய்மையான நிலையில தான் செய்யணும், பீரியட்ஸ் டயத்தில் செய்யக்கூடாது. ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் கிபுலாவை முன்னோக்கி உட்காரணும். அதற்கு பிறகு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு உங்களுடைய ஹாஜத் எதுவோ, அந்த தேவை எதுவோ மூன்று முறை அல்லாஹ்விடத்தில் சொல்லணும். அதற்கு பிறகு தரூதே இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சூரா நஸ்ர் இருக்கு இல்லையா, அல்லாஹ்விடமிருந்து உதவியை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூரா, அந்த சூறாவை நம்ம இருபத்தி ஓரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகுதான் அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு அப்படிங்கிற இந்த மிகச்சிறப்பான குட்டி திக்ரை, அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அவனுக்கு இணை இல்லை அப்படிங்கிற இந்த திக்ரை எட்நூற்றி எழுபத்தி நாலு முறை ஓதணும். அதற்கு பிறகு உங்களுடைய ஹாஜத்தை மறுபடியும் மூன்று முறை சொல்லணும். இறுதியாக தருதே இப்ராஹிம் சலவாத்தை பதினோரு முறை ஒதிக்கணும். உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தெளிவாக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் தமிழ்லையும் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன் நான். இந்த சுரா எல்லாருக்குமே தெரியும். இந்த குட்டி திக்ரு எல்லோருமே கேட்ட உடனே ஓதிடலாம், கேட்ட உடனே மனப்பாடமே செஞ்சுக்கலாம். அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அவ்வளோதான். இதை எட்நூற்றி எழுபத்தி நாலு முறை ஓதுறது பெரிய அமலெல்லாம் கிடையாது.
கொஞ்ச நேரத்திலேயே எல்லோருமே ஓதிடலாம். ஓத தெரியாதவங்க கூட ஓதிடலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பெரிய அமலாக நினச்சி இதை விட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்றது. ஏன்னா இந்த அல்லாஹு ரப்பி லா ஷரீக் லஹு அப்படிங்கிறதுக்குள்ள இஸ்முல் ஆலம் இருக்குது. ரப்பி அப்படிங்கிறது எல்லா நபிமார்களும் ஓதிய நிமிடத்தில் அல்லாஹு தாலா பதில் கொடுத்த அற்புதமான வார்த்தை. இதுதான் இஸ்முல் ஆலம்னு சொல்லப்படுது. இன்னும் உனக்கு இணை யாரும் இல்லை அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால வெகு விரைவாக நமது தேவைகள் கபூலாகும். இன்னும் வெகு விரைவாக நம்முடைய பிரச்சனைகள் தீரும். இப்போ நிறைய கடனில் கஷ்டப்படுறீங்க, அல்லாஹ் இந்த சோதனை என்னால் தாங்க முடியல அப்படின்னு இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா அந்த சோதனையிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு உதவியை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். அது கடன் மட்டும் கிடையாது, ஒரு நோயில் நீங்கள் கஷ்டப்படுறீங்கனாலும் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லது ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, கணவன் மனைவிக்கு இடையில பெரிய பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு, அதை வந்து தடுக்கணும் அப்படின்னாலும் இதை செய்யுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய காரியத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த அமலை இன்றைக்கு நீங்கள் கையில் எடுங்க. இதை எந்த நேரத்தை வேணும்னாலும் செய்யலாம். இன்னும் மக்ரிப் இஷாவுக்கு பிறகு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. எனவே இது மிகச்சிறப்பான அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்னும் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லோருமே சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். இன்னும் லைக் செய்யுங்க, கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.